விஷயமே இருக்குது. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்போ அரசு தரப்புலேருந்தே நம்மளை கூப்பிட்டு பேசுறதுக்கு டைமும் சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா? இப்போ ஐயா சொன்னதாக தான் உள்ள பிடபிள்யூ மினிஸ்டர் வச்சு தான் நாளைக்கு அசம்பிளி தான் பேச முடியும். நாளைக்கு அசம்பிளிக்கே வர சொல்லுங்க, பேசிக்கலாம் சொல்லிட்டாங்க. எது வேணாலும் நடக்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் கேட்கறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க ஏதாவது எண்ணிக்கையை குறைக்கிற மாதிரி இருந்தாலோ, ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொன்னாலோ, அன்னைக்கு சொன்ன முடிவு தான். கஷ்டப்பட்ட அத்தனை பேருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு மட்டும் கேட்கும் போராட்ட குழு, சரிங்களா? எல்லாருக்கிட்டையும் தான் சொல்லிடுறேன். அதை பேச்சுவார்த்தையில் நல்லா கேட்டீங்க.
இல்ல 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 நாளைக்கு போராட்டத்துக்கு வர வச்சுட்டு இரு.
நாம எந்த ஒரே நிமிஷம் இருங்க,
போராட்டத்துக்கு
இரு, பேசி முடிக்கிட்டு இருங்க.
அதாவது வந்து நல்லா கேட்டுக்குங்க. நாம யாரையும் தவிர்த்து விட்டோ இல்லை வந்து நாங்கள் இதுதான் கொடுக்குறோம் இது மட்டும் கொடுங்க நாம யாரையும் கேட்கல. அரசு தரப்புலேருந்து ஏதாவது நமக்கு கோரிக்கை வந்தாதான் சொல்கிறேன், புரியல? இது பண்ண முடியாது, இதில் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குதா, வேற ஏதாவது செய்ய முடியுமான்னு அவங்க தரப்புலேருந்து ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா தான் நான் சொல்கிற விஷயம். நாமளா போயிட்டு இல்லை எங்களுக்கு மட்டும் கொடுங்க, வந்தவங்களுக்கு மட்டும் கொடுங்க, போராட்டத்துக்கு வந்து மட்டும் கொடுங்க, நாம எந்த சூழ்நிலையும் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தலை. நாளைக்கு பேச்சுவார்த்தையில் என்ன நடக்குன்றது தெரியல, சரிங்களா? அதனால தயவு செய்து சொல்கிறேன், வீட்டில் இருக்கிறவங்க நாளைக்கு வரவங்களை பொறுத்து தான் இருக்குது. 11:30 மணிக்கு அரசு தரப்புல இருந்து நம்மளை பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்க.
இரு இரு, பேசி முடிக்கிட்டு இருண்ணா.
நல்லா கேட்டுங்க, சட்டமன்றத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க.
அதை மட்டும் தனியாக சொல்லுங்கள். ஒரு வீடியோ.
முதலமைச்சர் தலைமையில நாளைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சரை வச்சுன்னு சட்டமன்றத்துல நாளைக்கு நம்மளை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்காங்க 11 மணிக்கு. நாளைக்கு காலையில 10 மணில இருந்து 11 மணிக்குள்ள, சரிங்களா, தலைமை பொறியாளர் அலுவலகத்துக்கு எதிரில் எத்தனை ஊழியர்கள் வராங்களோ அத்தனை ஊழியர்களுக்கான முடிவு தான் எடுக்கப்படும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் அங்க இருந்தா இங்க இருந்தேன் என்னால வர முடியலன்னு சொன்னீங்கன்னா வருத்தப்படாதீங்க. ஏன்னா பேச்சுவார்த்தையில எது ஒண்ணு நடக்கலாம். நாம எதிர்பார்க்கிற மாதிரி அத்தனை பேருக்கும் தான் நாம கேட்கிறோம், பிரிவுலாம் இல்லை. ஆனா சப்போஸ் அரசாங்கம் இத்தனை பேருக்கு எப்படி பண்ண முடியும்னு ஒரு கேள்வி வச்சுன்னா அதுக்கு நாம ஒரு விடையை சொல்லணும். ஏன்னா மீண்டும் காலதாமதம் ஆகினே ஓட்டினே இருக்க முடியாது. அதனால ஒரு முடிவுக்கு வந்தாகணும். அதனால அரசு தரப்புல நம்ம பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொன்னாங்கன்னா
போன் ஆஃப் பண்ணியா? கட் பண்ணியா?
வீட்டிலேயே இருக்கிறவங்க தயவு செய்து வருத்தப்படாதீங்க. களத்துக்கு
இருப்பா, பேசி முடிக்கிட்டு இருப்பா.
வந்தவங்க நாளைக்கு வரவங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் போராட்ட குழுல.
அது இல்லைண்ணா, இந்த மாதிரி அரசாங்கத்தில் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஆள் கம்மி பண்ணணும்னு.
ம் ம்
நாளைக்கு நம்ம நீங்கள் இந்த மாதிரி அழுத்தம் திருத்தமாக சொல்றீங்கன்னா நாளைக்கு நிறைய பேர் வருவாங்க.
ம்
இவ்வளோ நாளாக
வரட்டும், வரணும் தானே கேட்கிறேன். வரணும். நான் சொல்றது என்னன்னா வரணும். எல்லாருமே வீட்டை விட்டு வரணும். வரட்டுங்க, வரணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நாளைக்கு வரணும். அழுத்தம் திருத்தமா சொல்றேன். இது வரைக்கும் வந்தாங்களோ வரலையோ எனக்கு தெரியாது. நல்லா கேட்டுங்க. இது வரைக்கும் வந்தாங்களோ வரலையோன்னு தெரியாது. நல்லா கேட்டுங்க. கடந்த பட்ஜெட்ல இத மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்தனால தான் எவ்வளவு பெரிய கூட்டத்தை உருவாக்கி வந்ததுன்னு. அதே மாதிரி அரசு தரப்புல இருந்து நீங்க பேச்சுவார்த்தை அவங்களே கூட்டுறாங்கன்னாக்குள்ள வீட்டுல யாரையும் உட்கார்ந்து இருக்க கூடாது. நாளைக்கு வரவங்களுக்கு தான் முக்கியமான விஷயம். வேலைக்கு போங்க, போறவங்க போங்க, வேலை வேணுன்றவங்க தயவு செய்து லீவ் போட்டது கண்டிப்பா எல்லாரும் வந்தே ஆகணும். சரிங்களா? மொத்தம் 2176 பேரு. தெளிவா சொல்லிடுறேன். மொத்தம் 2176 பேரு. 2176 பேரு உள்ள போவாங்களான்றது சந்தேகம் தான், அதையும் நான் சொல்லிடுறேன். அதனால தயவு செய்து நாளை காலைல 10 மணிலாம் சிஏ ஆபீஸ் வாசல்ல தலைமை பொறியாளர் அலுவலகத்தை ஏற்ற மாதிரி அனைத்து ஊழியர்களும் தயவு செய்து வந்து சேர்ந்துருங்க. பேச்சுவார்த்தை 11 மணிக்கு இருக்குது. சரிங்களா? இந்த தகவலை எல்லாத்தையும் சொல்லிடுங்க.
பதிவு போட்டுருங்க.
அவங்கவுங்க அவங்க குரூப் வச்சிருப்பீங்கல்ல, அந்த குரூப்ல போட்டு விட்ருங்க. வேலை செஞ்ச இடத்துல
அந்த குரூப்பா இருக்குது.
குரூப்ல போட்டு விடுங்க, ஸ்ப்ரெட் அவுட் ஆகிடும்.
நம்ம குரூப் தான்.
சரிங்களா?